எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தேர்தல் பணியாற்றக்கூடிய அனைத்து வாக்குச்சாவடி அலுவலர்களும் type of votes என்று சொல்லக்கூடிய வாக்குகளின் வகைகளை பற்றி கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தேர்தலில் என்னென்ன வாக்குகள் உள்ளது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம்.
சோதனை வாக்கு test vote rule forty nine M A. வாக்காளர் ஒருவர் தான் வாக்களித்த வேட்பாளர் அன்றி வேறொரு நபருக்கு வாக்களித்ததாக விவிபேட் கருவியில் தோன்றுவதாக தெரிவித்தால், வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் அவரிடம் மேற்படி குற்றச்சாட்டு தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமாக உறுதிமொழியினை பெற வேண்டும். பிற சேர்க்கை பதினேழை பார்க்கலாம். Annexure seventeen, declaration under rule forty nine M A. இது போன்ற ஃபார்ம் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ப்ரொசீடிங் ஆஃபீஸர் இதில் கேட்கப்பட்ட தகவல்களை சரியாக பூர்த்தி செய்து வைத்துக்கொள்ளுங்கள். அதன்பின் படிவம் பதினேழு ஏயில் அவ்வாக்காளருக்கென மற்றொரு பதிவினை மேற்கொண்டு வேட்பாளர்களின் முகவர்கள் முன்னிலையில் மீண்டும் ஒரு முறை அவரை வாக்களிக்க அனுமதிக்கலாம். அவ்வாறு வாக்களிக்கும் போது அவரது குற்றச்சாட்டு தவறு எனில் அது குறித்த விவரத்தினை பதினேழு ஏ பதிவேட்டில் அவர் யாருக்கு சோதனை வாக்களித்தார் test vote என்ற விவரத்தினை பதிவு செய்து அவரது கையொப்பத்தினை பெற வேண்டும். பிற சேர்க்கை இருபதை பார்க்கலாம். Annexure twenty, letter of complaint to the S H O police. இது போன்ற ஃபார்ம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் கேட்கப்பட்டுள்ள அனைத்து தகவல்களையும் ப்ரிசைடிங் ஆஃபீஸர் சரியாக பூர்த்தி செய்து வைத்துக்கொள்ளுங்கள். அவரது குற்றச்சாட்டு சரியெனில் வாக்குப்பதிவினை நிறுத்தி மண்டல அலுவலருக்கு தெரிவிக்க வேண்டும். இவ்வாறான புகார் வரப்பெற்ற வாக்குச்சாவடியில் புகார் தெரிவித்ததின் அடிப்படையில் இவிஎம்மில் அனுமதிக்கப்படும் டெஸ்ட் ஓட்டின் காரணத்தால் இவிஎம் டோட்டல் ஓட்டுக்கும் பதினேழு ஏ பதிவேட்டில் பதிவாகியுள்ள மொத்த ஓட்டு எண்ணிக்கைக்கும் வாக்கு எண்ணிக்கை கூடுதல் வித்தியாசம் வர வாய்ப்புள்ளது. வாக்களிக்கும் ரகசியத்தை மீறல் rule forty nine M. வாக்காளர் ஒருவர் வாக்களிக்கும் ரகசியத்தை மீறினால் விதி நாற்பத்தி ஒன்பது எம்மின் படி அவரை வாக்களிக்க அனுமதிக்காமல் பதினேழு ஏ பதிவேட்டில் ரிமார்க்ஸ் காலத்தில் not allowed to vote, voting procedure violated என எழுதி அவரை வாக்குச்சாவடியை விட்டு வெளியே அனுப்பிட வேண்டும். Blind or infirm elector rule forty nine N. பார்வையற்றவர்கள் மற்றும் பிற காரணங்களால் நேரடியாக இவிஎம்மில் வாக்களிக்க முடியாதவர்கள் விதி நாற்பத்தி ஒன்பது என்னின் கீழ் பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு நபரை கம்பானியன் உடன் அழைத்து சென்று வாக்களிக்கலாம். இந்நேர்வில் மேற்கண்ட வகையிலான வாக்காளர்களுக்கு ஒரு நபர் ஒரு முறை மட்டுமே துணையாக, அதாவது கம்பானியனாக செயல்பட முடியும். துணையாக வரும் நபர்களுக்கு வலது கை ஆட்காட்டி விரலில் மை வைக்க வேண்டும். மேலும் அந்நபரிடமிருந்து ஒரு உறுதிமொழியை பெற வேண்டும். பிற சேர்க்கை பதினெட்டை பார்க்கலாம்.
Annexure eighteen, declaration by the companion of blind or infirm elector.
இது போன்ற ஃபார்ம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். பிரிசைடிங் ஆஃபீஸர் இதில் கேட்கப்பட்ட தகவல்களை சரியாக பூர்த்தி செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
வாக்களிக்க மறுத்தல் rule forty nine o. ஒரு வாக்காளர் பற்றிய விவரங்களை பதினேழு ஏ பதிவேட்டில் பதிவு செய்து அவருக்கு அழியாத மை வைக்கப்பட்ட பின்னர் அவர் வாக்களிக்க விரும்பவில்லை என தெரிவிக்கலாம். அவ்வாறு தெரிவித்தால் விதி நாற்பத்தொன்பது ஓவின் படி பதினேழு ஏ பதிவேட்டில் ரிமார்க்ஸ் காலத்தில் ரெஃப்யூஸ்டு டு vote அல்லது லெஃப்ட் வித்தவுட் ஓட்டிங் என பதிவு செய்திட வேண்டும். பின்பு பதிவேடு பதினேழு ஏயில் வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் முழு கையொப்பமிட்டு அதன் அருகில் அந்த வாக்காளரின் கையொப்பத்தை பெற வேண்டும். இவ்வாறான இனங்களால் இவிஎம் டோட்டல் ஓட்டுக்கும் பதினேழு ஏ பதிவேட்டில் பதிவாகியுள்ள ஓட்டின் எண்ணிக்கைக்கும் வாக்கு எண்ணிக்கை குறைவு வித்தியாசம் வர வாய்ப்புள்ளது. ஆய்வுக்குரிய வாக்குகள் tendered votes rule forty nine P. ஒரு வாக்காளரின் வாக்கை ஏற்கனவே எவரேனும் பதிவு செய்துவிட்டதாக தெரிய வந்தால் தற்போது வாக்களிக்க வந்த வாக்காளரின் அடையாளம் தொடர்பான ஆவணங்களை சரிபார்த்து அவரை ஆய்வுக்குரிய வாக்குத்தாள் டெண்டர்ட் பேலட் பேப்பர் மூலம் வாக்களிக்க அனுமதிக்கலாம். அவரை இவிஎம் மூலம் வாக்களிக்க அனுமதிக்க கூடாது. இம்மாதிரி ஆய்வுக்குரிய வாக்குத்தாள்களை தனியே கணக்கு வைத்து படிவம் பதினேழு பிஐ பிரிசைடிங் ஆஃபீஸர் சரியாக பூர்த்தி செய்து வாக்குப்பதிவு முடிந்ததும் படிவம் பதினேழு பிஐ தனி உறையில் இட்டு சீல் வைத்து மண்டல அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும்.
எதிர்க்கப்பட்ட வாக்குகள் challenged votes. வாக்களிக்க வரும் வாக்காளரின் அடையாளம் குறித்து முகவர் எவரேனும் எதிர்ப்பு தெரிவித்தால் அது எதிர்க்கப்பட்ட வாக்கு challenged votes ஆகும். எதிர்ப்பு தெரிவித்த முகவரிடமிருந்து ரூபாய் ரெண்டை வசூலித்து கொண்டு முழு விசாரணை நடத்த வேண்டும். பிற சேர்க்கை பத்தொம்போதை பார்க்கலாம். அனெக்சர் நைன்டீன் ரிசிப்ட் புக். இதில் annexure eight receipt for challenge fees, annexure eight forfeited to government, receipt for challenge fees. இதில் கேட்கப்பட்டுள்ள அனைத்து தகவல்களையும் பிரிசைடிங் ஆஃபீஸர் சரியாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். விசாரணையின் முடிவில் எதிர்ப்பு நிரூபிக்கப்படவில்லை என்றால் அந்த வாக்காளரை வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். எதிர்ப்பு நிரூபிக்கப்பட்டால் கட்டணத்தை முகவரிடம் திருப்பி செலுத்திவிட்டு அந்நபரை காவல்துறை வசம் ஒப்படைக்க வேண்டும். படிவம் பதினாலில் இது குறித்து அறிக்கை தாக்கல் செய்திடல் வேண்டும். A S D absent shifted death பட்டியலில் உள்ள வாக்காளர் வாக்களிக்கும் முறை. ஒரு வாக்குச்சாவடியில் A S D absent shifted death பட்டியலில் உள்ள வாக்காளர் ஒருவர் வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு வரும் பட்சத்தில் அவரது அடையாள ஆவணத்தை வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் சரிபார்க்க வேண்டும்.
பிஓ ஒன் அலுவலர் அது குறித்து விவரத்தினை வாக்குச்சாவடி முகவர்களுக்கு தெரிவித்து அவ்வாக்காளரின் பெயரை உரக்க வாசிக்க வேண்டும். அதன்பின் அவரது பெயரை பதினேழு ஏ பதிவேட்டில் பதிவு செய்து அவரது கையொப்பம் மற்றும் கைரேகை பெற வேண்டும். கையொப்பம் இட தெரிந்திருந்தாலும் asd வாக்காளரிடம் கட்டாயம் கைரேகை பெற வேண்டும். அதன்பின் அவ்வாக்காளரிடம் ஒரு உறுதிமொழியினை பெற்று பின்னர் வாக்களிக்க அனுமதிக்கலாம். பிற சேர்க்கை பதினாலை பார்க்கலாம். Annexure fourteen form of declaration by elector whose name is in absentees, shifted, dead list, A S D list இதுபோன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். பிரிசைடிங் ஆஃபீஸர் இதை சரியாக பூர்த்தி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். C S V classified service voters. C S V voters அப்படின்னா உதாரணமாக இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு நபர் தனது வாக்கை தன் வாரிசுகளாகிய மனைவி, மகன், மகள் இவர்களில் யாரேனும் ஒருவர் தனது வாக்கை வாக்குச்சாவடி மையத்தில் செலுத்துவதற்கு அனுமதிக்கக்கூடிய ஒரு வகையான வாக்களிக்கும் முறை. சிஎஸ்விக்காக முன்னரே ஒப்புதல் பெற்ற பதிலி ஆள் ஒருவர் வாக்களிக்கலாம். அவ்வாறான இனங்களில் பதிலி நபருக்கு இடதுகை நடுவிரலில் மை வைத்திட வேண்டும். மேலும் பதிலி நபர் அவரது வாக்கினை அவருக்குரிய வாக்குச்சாவடியில் செலுத்திடலாம். இது குறித்து படிவம் பதினேழு ஏயில் பி வி என குறிப்பிடுவதுடன் தங்களுக்கு வழங்கப்பட்ட csv பட்டியல் வரிசை எண்ணை பதிவு செய்திட வேண்டும். E D C election duty certificate வாக்காளர் வாக்களிக்கும் முறை. தேர்தல் அலுவலரால் edc வழங்கப்பட்ட ஒரே பாராளுமன்ற தொகுதியில் தேர்தல் பணியாற்றும் எவரும் அதே பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தான் தேர்தல் பணியாற்றும் அதே வாக்குச்சாவடியில் இவிஎம்மில் வாக்களிக்கலாம். அவ்வாறு edc கொண்டு வரும் பணியாளரிடம் இடிசியில் அவரது கையொப்பத்தினை பெற்று அதன் பின் பிஓ ஒன் அலுவலர் அவரது பெயரை குறிப்பிட்ட வாக்காளர் பட்டியலில் மார்க்டு காப்பி இறுதியில் பதிவு செய்து அதற்கு தொடர் வரிசை எண்ணை வழங்கிட வேண்டும். பின்னர் அந்த edc சான்றினை பிஓ ஒன் அலுவலர் தன் வசம் வைத்துக்கொள்ள வேண்டும். அதன் பின் அவரது பெயரை பதினேழு ஏ பதிவேட்டில் அப்பணியாளரின் வாக்காளர் குறித்த விவரங்களை வரிசை எண் ஸ்லாஷ் பாகம் எண் ஸ்லாஷ் சட்டமன்ற தொகுதியின் பெயர், எடுத்துக்காட்டு முந்நூற்றி பதினாறு ஸ்லாஷ் நூற்றி நாற்பத்தி ஒன்று ஸ்லாஷ் திருச்சிராப்பள்ளி சட்டமன்ற தொகுதி என குறிப்பிட்டு வழக்கமான முறையில் வாக்களிக்க அனுமதிக்கலாம். தேர்தல் பணிச்சான்று edc மூலம் வாக்களிக்கும் அலுவலர்களின் விவரங்களை வாக்காளர் பட்டியலின் குறியீட்டு நகலிலும் மார்க்டு காப்பி பதினேழு ஏ பதிவேட்டிலும் பதிவு செய்வதோடு அல்லாமல் அதன் விவரத்தினை பிரிசைடிங் ஆஃபீஸர் டைரி மற்றும் படிவம் பதினேழு சியில் மொத்த வாக்காளர்கள் களத்தில் குறிப்பிட வேண்டும்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்ட வாக்குகளின் வகைகளை அனைத்து வாக்குச்சாவடி அலுவலர்களும் தெரிந்து வைத்திருப்பது அவசியம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.